ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ஓர் அணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட கொண்டபாளையம் பகுதியில் குடும்பங்கள் தோறும் உறுப்பினர் சேர்க்கும் பணியினை கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் சேர்த்து உறுப்பினர் சேர்க்கையை துவங்கி வைத்தார். அப்போது தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், நகராட்சி துணைத் தலைவர் பழனி, பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், நகராட்சி கவுன்சிலர்கள் அருண் ஆதி, லோகேஸ்வரி சரத்பாபு, ராதா வெங்கடேசன், அன்பரசு மற்றும் பலர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து பாண்டியநல்லூர் ஊராட்சியில் மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணசந்திரன் தலைமையில் உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெற்றது. அப்போது ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் கார்த்திகேயன், மாவட்டம் மாணவர் அணி எபினேசர், ரெண்டாடி ஊராட்சி மன்ற தலைவர் சுதாபாபு, நகர IT wing கிரி மற்றும் மத்திய ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? மகளிர் தங்களின் உரிமைத் தொகையை பெற்றிடவும், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா? கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓர் அணியில் தமிழ்நாடு என கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா? உங்க பேர்? முன்னெடுப்பு நோக்கத்தை ஆதரித்து அதன் செயல் திட்டத்தில் நீங்களும் இணைய விரும்புகிறீர்களா? நீங்கள் ஏற்கனவே திமுகவில் பதிவு செய்ய உங்க போன் நம்பர்மா?